இருளை அகற்றி வாழ்வில் வசந்தத்தை கொண்டு வரும் ஒளியினை ஏற்றும் விதமாக எல்லோரின் நெஞ்சத்திற்கும் நெருக்கமான மக்களின் முதல்வர் மாண்புமிகு ரங்கசாமி ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். எனது அன்பிற்கும் மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழக சாலை போக்குவரத்து மாண்பு அமைச்சர் அவர்களே, எனது அன்பிற்குரிய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்களே, அகில இந்திய லாரி உரிமையாளர் சங்கத்தினுடைய மரியாதைக்குரிய தலைவர் மற்றும் பொறுப்பாளர்களே, முன்னாள் தலைவர் மற்றும் பொறுப்பாளர்களே, புதுச்சேரி மாநில லாரி உரிமையாளர் சங்கத்தினுடைய புதிதாக பொறுப்பேற்றிருக்கின்ற எனது அன்பிற்குரிய தலைவர் மற்றும் பொறுப்பாளர்களே, இந்த பொறுப்பேற்கின்ற விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அன்பிற்குரிய அனைத்து மாநிலத்தையும் சார்ந்த லாரி உரிமையாளர்களே, எனது இனிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய புதுச்சேரி மாநில லாரி உரிமையாளர் சங்கத்தினுடைய புதிய பொறுப்பாளராக மற்றும் தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்றன என்னுடைய நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்தினை பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்கள் சிறந்த முறையில் இந்த சங்கத்தினுடைய பொறுப்பை ஏற்று பணியாற்ற வேண்டும் என்று அவர்களை வாழ்த்துகின்றேன். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்று சொன்னால், இந்த சங்கத்தை சிறந்த முறையில் புதுச்சேரியில் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று மற்றவர்கள் பாராட்டுவது என்பது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கின்றது.
லாரிக்கு உரிய அந்த வாடகையை நிர்ணயம் செய்து இந்திய அளவிலேயே அவர்கள் எந்தவித ஒரு சிறிய பிரச்சனையும் இல்லாமல், யாருக்கும் இடையூறு இல்லாமல், தகராறு இல்லாமல் லாரிகளை ஓட்டுநர்களை வழிநடத்தி செல்கிறார்கள் என்று எண்ணும் பொழுது அவர்கள் உண்மையிலேயே பாராட்டுக்குரியவர்கள். ஏன்னு சொன்னால் அடிக்கடி பிரச்சனை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு செல்லும்போது அங்கே ஒரு சின்ன பிரச்சனை ஏற்படும். அது மாதிரிலாம் இல்லாமல் வாடகை நிர்ணயம் செய்து அவர்கள் சரியான முறையில் அந்த தொழிலை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா லாரி இன்றைக்கு போராட்டம், லாரி உரிமையாளர் போராட்டம் அகில இந்திய அளவு அப்படின்னு சொன்னாங்கன்னா உடனே அவங்க எல்லாம் மனது மக்களுக்கு தோன்றுவது பொருட்களுடைய விலைவாசி ஏற்றம், காய்கறி எல்லாம் விலை ஏறிடும், உருளைக்கிழங்கு ஏறிடும், வெங்காயத்தின் விலை ஏறிடும், துவரம் பயிர் கடலை பயிர் நமக்கு சரியாக கிடைக்காது அப்படின்னு நினைக்கின்ற ஒரு நிலை இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஏன்னு சொன்னால் இதெல்லாம் முக்கியமாக மற்ற மாநிலங்களிலிருந்து கொண்டு வருவது, பிற மாநிலங்களுக்கு ஒரு மாநிலத்திலிருந்து எடுத்து செல்வது முக்கிய பங்காக இருப்பது லாரிகள் மட்டும்தான். சாலை போக்குவரத்து மிக முக்கியமான ஒன்று. அப்போது லாரி உரிமையாளர் போராட்டம் அப்படின்னு சொன்னாலே ஒரு சற்று விளையாட்டம் இருக்கும் அப்படின்னு மக்கள் எண்ணுவது வழக்கம். அப்படி இல்லாமல் லாரி உரிமையாளர்கள் போராட்டத்தினை உடனடியாக திரும்ப பெறுவது என்பதும் நம்ம அடிக்கடி பார்க்குறோம். ரெண்டு நாள் இருக்கும், மூன்றாம் நாள் அந்த போராட்டத்தை திரும்ப பெற்று விடுவார்கள். ஏன்னா அது மக்களுடைய அந்த மனதில் என்ன இருக்கிறது என்பதை அவர்கள் அறிந்து மக்களுக்கு எந்த சிரமமும் இருக்கக்கூடாது என்பதற்காக அந்த போராட்டத்தினை அவர்கள் திரும்ப பெறுவதை நாம் நாம் பார்க்கின்றோம். அதற்காக என்னுடைய நன்றியை நான் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன், பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்கள் எவ்வளோ எவ்வளவு சிரமம் இருக்கும், இதையெல்லாம் பேசி தீர்த்து கொள்ளலாம், மத்திய அரசோடு பேசி தீர்த்து கொள்ளலாம், மாநில அரசோடு பேசி தீர்த்து கொள்ளலாம் என்று எண்ணி அப்படி போராட்டங்களை திரும்ப பெறுவது என்பது உண்மையை பாராட்டுக்குரிய ஒன்று. ஏன்னு சொன்னால் ஒரு முக்கியமான பங்கு நம்முடைய சொன்னது மாதிரி, நம்முடைய மாண்பு அமைச்சர் சொன்னது மாதிரி பொருளாதார வளர்ச்சியில் மிக முக்கியமான பங்கு லாரி வாகனம் அதன் மூலமாக இருக்கின்றது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. அப்படி அந்த சங்கத்தை வைத்து நடத்தி கொண்டிருக்கிற லாரி உரிமையாளர்கள் அவருக்கு தனி பொறுப்பு இருக்கின்றது. ஏன்னு சொன்னால் ஒரு லாரி வெளியில் போகுது அப்படின்னு சொன்னால், அந்த வாகனம் போகுது அப்படின்னு சொன்னால் எவ்வளோ சிரமம். முதலீடு செய்தவர்களுக்கு எப்படி இருக்குமோ, என்ன இருக்குமோ, என்ன இன்சூரன்ஸ் செய்திருந்தாலும் என்னென்ன சிரமங்கள் அதில் இருக்குது அப்படின்னு நினச்சி பார்க்கும்பொழுது சற்று சிரமமான தொழில், கடினமான தொழில் என்று கூட சொல்லலாம். இருந்தாலும் அதை சிறப்பாக நடத்தி கொண்டு வருகின்றார்கள். புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறிய மாநிலம். இங்கே பேசும்பொழுது சொன்னதை கேட்கும் பொழுது எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி, பொறுப்பில் உள்ள எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஏன்னு சொன்னால் முன்பு இருந்ததை விட ஏழு மடங்கு வாகன பெருக்கம் புதுச்சேரியில் இருக்கின்றது, லாரி பெருக்கம் இருக்கின்றது. ஒரு சிறிய மாநிலத்தில் ஏழு ச அதாவது ஒன்றுக்கு ஏழாக உயர்ந்து இருக்கின்றது அவர் சொல்லும் பொழுது, அப்போ புதுச்சேரியுடைய வளர்ச்சி எப்படி இருக்கின்றது என்பதை எண்ணி நான் பார்த்து மகிழ்ச்சி அடைகிறேன். எங்களுக்கு புதுச்சேரி மாநிலம் ஒரு சிறிய மாநிலம், அது ஒரு சாலைகளை விரிவுபடுத்த முடியாத ஒரு நிலையில் கூட இருக்கின்ற ஒரு மாநிலம். ஆனால் வாகன பெருக்கம் என்பது மிக அதிகம். அதனால் அதற்கு தேவையான வசதியை செய்து கொடுக்க வேண்டும் அவர்களுக்கு என்பது எங்களுடைய அரசுடைய எண்ணம். சொன்ன மாதிரி நம்முடைய தம்பி செந்தில் அவர்கள் சொன்ன மாதிரி வா அதாவது சாலை ஓர ஆக்கிரமிப்புகள் அதிகமாக இருப்பது, ஆனால் விபத்து ஏற்படுவது, இது ஒரு தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கின்றது என்று கோடிட்டு காட்டினார்கள். அதை சரி செய்ய வேண்டியது அரசுடைய கடமை. அதையும் எங்களுடைய அரசு கவனத்தில் வைத்து கொண்டு இருக்கின்றது. எங்கெங்கெல்லாம் சாலையை விரிவுபடுத்த முடியுமோ அதனை விரிவுபடுத்துவதற்கு நடவடிக்கை இப்பொழுது அரசு எடுத்துக்கொண்டு இருக்கின்றது. இப்போது நீங்கள் பார்க்கலாம், முன் ஒரு ஒரு சமயத்தில் எப்படி இருந்தது, சாலைகள்லாம் எப்படி இருந்தது, பொதுவாக நம்முடைய இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சாலைகள் எப்படி இருக்குது, எவ்வளோ விரிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது, எவ்வளோ தரமான சாலைகள் போடப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, லாரிகள் செல்லும் பொழுது அந்த ஓட்டுநர்கள் அங்கே அந்த சுத்தம் செய்கிற பணியாளர்கள்லாம் தங்குவதற்குரிய வசதியை அரசு எவ்வாறெல்லாம் செய்து கொடுத்திருக்கின்றது என்பதை எண்ணி பார்க்கும் பொழுது உண்மையிலேயே நம்முடைய அரசானது, நம்முடைய மத்திய அரசாக இருக்கின்ற எந்த அரசாக இருந்தாலும் நம்முடைய லாரி ஓட்டுநர்கள் மீது அக்கறை எடுத்து, அந்த தொழிலாளர்கள் மீது அக்கறை எடுத்து அவர்கள் தங்குவதற்குரிய வசதியெல்லாம் இப்பொழுது செய்து கொடுத்து உண்மை பாராட்டுக்குரிய ஒன்று. எந்தவித சிரமமும் இல்லாமல் ஓட்டுநர்கள் எங்கே வேணுமா, எந்த மாநிலத்திற்கு வேண்டுமானாலும் சென்று வரலாம், எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் சென்று வரலாம் என்ற ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு அதை சரியாக செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது அப்படி இருந்தால், அப்படி செல்லும் பொழுது சாலைகள் தரமாக இருந்தால் லாரிகள் பழுதில்லாமல் தேய்மானம் குறைவான நிலையிலே சென்று ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய நிலையிலும் அது அமைவது என்பது உங்களுக்கு பாராட்டுக்குரிய ஒன்று. நம்முடைய லாரி புதுச்சேரி லாரி உரிமையாளர்கள் சொன்னது மாதிரி என்ன கோரிக்கை வைத்தாலும் எங்களுடைய அரசு ஏற்று அதை செய்து கொடுக்கும். இப்போ சின்ன கோரிக்கை சொல்லியிருக்காரு, அதை அதையும் இந்த அரசு செய்து கொடுக்கும். அவர்களுக்கு எங்களுடைய புதுச்சேரியில் லாரிகள் வெளியிலிருந்து வந்து தங்கி செல்வதற்குரிய அந்த ட்ரக் டெர்மினல் சொல்லக்கூடிய நிலையில் வாகன நிறுத்துமிடம் முப்பத்தெட்டு ஏக்கர் உடனடியாக அவர்களுக்காக எடுத்து கொடுக்கப்பட்டது. அதை சரியாக பயன்படுத்தவில்லை என்ற ஒரு குறை இருந்தது. இப்பொழுது அங்கே வாகனம் நிறுத்தப்பட்டு வருகின்றது. அதற்கு அங்கே தேவையான வசதியும் செய்து கொடுக்க வேண்டும் என்ற நிலையில் அந்த வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டு வருகின்ற சாலைகள்லாம் அமைக்கப்பட்டு வருகின்றது. மேலும் சாலைகள்லாம் விரிவுபடுத்துகின்ற நிலையில் பணிகள் நடந்து கொண்டு இருக்கின்றது. புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய அரசானது பொருளாதார வளர்ச்சி, புதுச்சேரியுடைய வளர்ச்சியில் யார் யாருடைய பங்கு அதிகமாக இருக்கின்றதோ அவர்களுக்குரிய கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றி அதனை சரியாக செய்து கொடுத்து கொண்டு நிறைவேற்றி கொடுத்து கொண்டு இருக்கின்றது. அதனால்தான் பொருளாதார வளர்ச்சி இங்கே தொழில் தொடங்குபவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பினை உருவாக்கி கொடுப்பது இவையெல்லாம் எங்களுடைய அரசால் இப்பொழுது முனைப்போடு செயல்படுத்தப்பட்டு வருகிறது, கவனமாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. இது ஒரு சிறிய மாநிலம். எங்களுடைய கோரிக்கை இந்த மாநிலத்திலிருந்து பிற மாநிலங்களுக்கு செல்லும் பொழுது அந்தந்த மாநிலத்தை சார்ந்த அரசும் எங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஒரு பெரிய கோரிக்கை. அதை நம்முடைய மாண்புமிகு தமிழக அமைச்சர் அவர்கள் கொஞ்சம் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஏன் சொன்னால் கடந்த வாரம் கூட நான் பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த ஆம்னி பஸ் விவகாரம் ஒரு விவகாரம் இருந்தது. ஆனால் இப்போ கொஞ்சம் சரி செய்து கொடுக்கப்பட்டு விட்டது. அது மாதிரி ஏன்னா சிறிய மாநிலம், இங்கே இந்த சிறிய மாநிலம் மற்ற மாநிலத்தை சார்ந்தவர்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால்தான் இந்த மாநிலத்தின் வளர்ச்சியும் இருக்க முடியும். அதனால் எங்களுக்கு இந்த மாநிலத்திற்கு உடைய ஒரு பொருளாதார நிலை வளர்ச்சி ஏற்படுவதற்கு பிற மாநிலத்தை சார்ந்த நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர்கள் மற்றும் அமைச்சர்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்று பொறுப்பேற்று இருக்கின்ற நம்முடைய புதுச்சேரி மாநில லாரி உரிமையாளர் சங்கத்தை சார்ந்த அனைத்து நண்பர்களுடைய மனமார்ந்த வாழ்த்தினையும் பாராட்டுதலையும் தெரிவித்து நீங்கள் உங்களுடைய சங்கத்தினை சிறப்பாக எப்பொழுதும் நல்ல பேரும் புகழோடு நடத்தி செல்ல வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய முதல்வர் அவர்கள் பாண்டிச்சேரி லாரி உரிமையாளர் சங்க தலைவர் செந்தில் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி தங்கள் அன்பினை வெளிக்காட்டுகின்றனர். நன்றி ஐயா. லாரி உரிமையாளர்களுடைய தேவைகளை உணர்ந்து அவருடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டதற்காக விழாக்குழுவின் சார்பாக மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக நாமக்கல்லிருந்து வெளிவரக்கூடிய lorry today என்கிற மாதாந்திர இதழ் இவ்விழாவிலே முதல்வர் அவர்கள் முன்னிலையில் வெளியிடப்படுகின்றது. சுமார் இருபத்தி இரண்டு வருடமாக lorry today என்கிற மாதாந்திர இதழ் ஒவ்வொரு மாதம் வந்து கொண்டிருக்கின்றது. யூடியூப்பிலும் அவருடைய சேனல் இருக்கின்றது. லாரி உரிமையாளர்கள் இது போன்ற புத்தகங்களை பெற்று பயனடையும்படி விழாக்குழுவின் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.